கடந்த எட்டு வருஷமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிளவுபட்ட இயக்கங்கள் இணையணும், தமிழ்நாட்டு நலனுக்கு திமுக அதிமுக நல்லா இருக்கணும்.
சரி. ம். ம்.
அந்த அடிப்படையில் அதிமுக பிளவுபட்டிருக்கிறது எந்த வகையிலும் தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை, அந்த கட்சிக்கும் நல்லதில்லை அப்படின்னு சொன்னபோது, பிளவுபட்ட எந்த இயக்கங்கள் இணைந்தாலும் தலைவர்கள் சில நிர்வாகிகளை எல்லாம் மறந்துடுங்க, தொண்டர்கள் உற்சாகம் அடைவான்.
சரி. ம். சரி.
ஸோ நேற்று முன்தினம் அவர் எடுத்த முடிவு இருக்குல்ல, சில நிர்வாகிகளுக்கு பல நிர்வாகிகள் கூட வருத்தத்தை கொடுத்துருக்கலாம்.
ம்.
தினகரனுடைய திடீர் முடிவு, இவ்வளோ நாளாக எடப்பாடி எதிர்த்தமே, திடீர்னு இப்போ அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டு போறீங்களே அப்படின்னு உள்ளூர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட கேட்டிருக்கலாம்.
ஆ. ம்.
ஆனால் அவர் போய் சேர்ந்த வேகத்தில் அந்த சந்திப்பு நிகழ்ந்த ஹோட்டல்னு நினைக்கிறேன், அதை விட்டு வெளியில் வர்றதுக்குள்ள எடப்பாடிகிட்ட இருந்து ஒரு ட்வீட் வந்தது, கவனிச்சிருப்பீங்க நீங்களும்.
ம். சரி. ம்.
மனதார வரவேற்கிறேன், அன்போடு வரவேற்கிறேன்னு ஒரு வார்த்தைகளை போட்டிருந்தார்.
ஆமா.
ஒரு டேமேஜ் கண்ட்ரோல். தினகரன் எப்படி கொஞ்சம் அசிங்கப்பட்டார், அவமானப்பட்டார், இறங்கி வந்தால் நீங்கள் என்ன வார்த்தை வேணாலும் போட்டுங்க, அவர் எந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு இறங்கி வந்தாரோ அதே அளவுக்கு எடப்பாடி இறங்கி வந்தார். அப்படி இறங்கி வந்தாதான் இந்த ஜெல்லுங்கிற வார்த்தையை நோக்கி ஒரு முதல் ஸ்டெப்பையாவது எடுத்து வைக்க முடியும் தொண்டர்களுக்குள்ள.
சரி, தொண்டை இறங்கி வருவானா?
அவன் இறங்கி வர மாட்டான், அவன் அதே இடத்துல தான் சார் இருக்கான். இங்கே தான் சார் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. தொண்டன் அதே இடத்துல தான் இருக்கான், அதே உணர்வோடு தான் இருக்கிறான்.
ரெண்டு கட்சியும் ஒண்ணா சேரணும்னு நினைக்கிறான்.
நம்ம கட்சிக்கு ஏதாவது ஒரு பலம் கிடைக்குமா, ஆட்சியை பிடிக்குமாங்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிற அந்த இரண்டு பேருக்குமே இது உற்சாகத்தை தான் தரும்.
ம்.
நான் தொண்டர்கள்ங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தினேன். அதிமுக அன்னைக்கு அமமுக நமக்கு சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ, இல்லை அமமுக நமக்கு போயிட்டு எடப்பாடி நம்மளை காலி பண்ணுவாரோன்னு அமமுக இந்த சீட்டை எதிர்பார்க்கிற தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ள சில பேர் பல பேருக்கு இந்த வருத்தங்கள் கவலைகள் இருக்குமே தவிர எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயங்குகிற தொண்டர்களுக்கு அது மிக நிச்சயமாக உற்சாகத்தை தான் தந்திருக்கும்.
ஆமா.